மீனம். மீனராசிக்கு இந்த விசுவாச வருடம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். மீனராசியை பத்தி தான் இப்ப அதிகப்படியான பேச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா, மீன ராசியில தான் சனி, நம்மளுடைய ஹீரோ வந்து சனி வந்து அமர்ந்திருக்கார். சனி எங்க போனாலும் அதை பத்தி பேசாத நபர்கள் இல்ல. சனி எந்த இடத்துக்கு போறாரோ அந்த ராசி தான் அதிகப்படியா பேசப்படும். இப்ப வந்து அதிகப்படியா பேசப்படுற ஒரு ராசி வந்து மீனமும் சிம்மமும். ஏன்னா மீனம் வந்து ஜென்ம சனி இப்போ வந்து ஆரம்பமாயிடுச்சு. சிம்மத்துக்கு அஷ்டம சனி ஆரம்பமாயிடுச்சு. இந்த ரெண்டு சனி, ஜென்ம சனியும் அஷ்டம சனியும் தான் ஒரு மனிதனோட வாழ்க்கையில அதிக கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு பகுதி. அதனால மீன ராசி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ராசியா இருக்கு. இப்போ உங்களுடைய ராசியில சனி வந்திருக்கு. இப்ப இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறதுக்கு ஒரு மாதம் முன்னாலேயே சனி பெயர்ச்சி நடந்துருச்சு. அதுல வந்து விரய சனியா இது வரைக்கும் உங்களுக்கு பல விரயங்களை கொடுத்துட்டு இருந்த சனி இப்போ வந்து உங்களுடைய உங்களுக்கு ஜென்ம சனியா மாறி இருக்கார். இப்போ வந்து பூரட்டாதி நாலாம் பாதத்துல சனி போயிட்டு இருக்கார். இப்ப இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கிறவங்க பெருசா பாதிக்கப்பட மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, உடைப்பட்ட நட்சத்திரமா இருக்கு. மூணு பாதங்கள் வந்து கும்பராசியில போயிருது, ஒரு பாதம் மட்டும்தான் மீனராசியில இருக்கு. அதனால பூரட்டாதி நாலாம் பாதத்துல இப்ப சனி போனாலும் பெரிய கஷ்டங்கள் பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு வரப்போறதில்ல. அதனால பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ஓரளவுக்கு நிம்மதியாவே இருக்கலாம். அடுத்து ஒரு மூன்று மாதத்துல உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு சனி போவார். அடுத்தது ரேவதி நட்சத்திரம். அதாவது ஜென்ம நட்சத்திரத்துல சனி போகிற அந்த முக்கியமான அந்த ஒரு வருஷத்துலதான் அதிகபட்சமான கஷ்டங்களை சனி கொடுக்க போறார். இப்போ வந்து பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு வண்டி வாகனத்துல போறதாகட்டும், உறவுகள் விஷயத்திலே ஆகட்டும், ரொம்ப ரொம்ப கவனமா எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததா உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அடுத்த ஒரு வருடத்துக்கு ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போதைக்கு பிரச்சனைகள் இல்லை. அதற்கு இன்னும் ஒன்றரை வருஷம் ஆகணும். ஒன்றரை வருஷம் கழிச்சுதான் உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும். அந்த சமயத்துல பாதிப்புகள் ஏற்படாம இருக்கிறதுக்கு நீங்க இப்ப இருந்தே கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. எல்லா விஷயத்திலையும், மத்தவங்கள நம்புற விஷயத்துல, உறவுகள் விஷயத்துல, பண விஷயத்துல, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாமே கவனமா இருக்கணும் மீனராசிக்காரர்கள் மூன்று நட்சத்திரத்துல இருக்கிறவங்களும். இந்த புது வருஷம் பிறந்ததுமே அடுத்த மாதமே மே மாதத்துல இரண்டு கிரக பெயர்ச்சிகள் நடக்குது. அது எப்படி இருக்குது மீனராசிக்காரர்களுக்கு? அது கொஞ்சமாவது இந்த ஏழரை சனி அமைப்புகள்ல இருந்து பாதுகாப்பு கொடுக்குமான்னு பார்த்தா, உங்களுடைய ராசி அதிபதியும் குரு தான். ஒரு சுப கிரகம் குருவை வச்சுதான் சில பல நல்ல பலன்களும் நடக்க போகுது. உங்களுடைய ராசி அதிபதி குரு வந்து மூன்றாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு மாறுறது ஒரு சாதகமான பலன் தான். மூன்றாம் இடத்தை விட குருவுக்கு நாலாம் இடம் ஒரு நல்ல இடம் தான். கேந்திரத்துல குரு இருக்காருன்னு ஒரு அமைப்புல கேந்திரத்துல குரு இருக்கிறது ஒரு வலுவான அமைப்புல நீங்க இருக்கீங்க. அதாவது என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாங்கிக்கிற அமைப்புல நீங்க இருக்கீங்கன்னு தான் சொல்ல முடியும். இப்போ வந்து சனி வந்து குருவோட வீட்டுல இருக்கிறதுக்கும் சனி வந்து செவ்வாயோட வீட்டுல இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. செவ்வாயோட வீட்டுல இருக்கிற சனி மிகுந்த கஷ்டங்களை, தாங்க முடியாத கஷ்டங்களை கொடுப்பார். ஆனா குருவோட வீட்டுல இருக்கிற சனி அவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். ஒரு சாதாரணமான கஷ்டத்தை தான் கொடுப்பார். தாங்க முடியாத கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். அதனால மீன ராசிக்காரர்கள் பெருசா கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய முயற்சிகள் பெருசா பலிக்காம போகலாம். ஆனா வந்து பெரிய கஷ்டங்கள் உங்களுக்கு வரப்போறதில்லை. குரு வந்து நாலாம் இடத்துல இருந்து எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், பத்தாம் இடம் இது எல்லாமே பாக்குறதுனால வெளியூர் வெளிநாட்டுல வேலை செய்யறவங்க, வேலை அதன் மூலம் தொழில் பண்றவங்க எல்லாருக்குமே ஒரு சாதகமான சூழ்நிலை தான் இருக்கும். அதுல உங்களுக்கு லாபங்கள் வந்து நல்லாவே வரும். வெளியூர் வெளிநாடு போற யோகமும் உங்களுக்கு இருக்கு. அதை வந்து இந்த வருடம் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். மீன ராசிக்கார மாணவர்களுக்கு வந்து குரு நாலாம் இடத்துக்கு போகிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். பொதுவா வந்து ஜென்மச்சனியில வந்து படிப்பு வந்து பாதிக்கப்படும் மாணவர்களுக்கு. அந்த விஷயம் இப்போ உங்களுக்கு நடக்காது. நாலாம் இடத்து குரு வந்து அந்த கல்வி வந்து தடைப்படாம உங்களை பாதுகாப்பாருன்னு தான் சொல்லணும். அடுத்ததா ராகு கேது பெயர்ச்சியும் அடுத்த மாசம் நடக்குது. ராகு கேது உங்களுடைய ராசியில இருந்து உங்களுடைய ராசி இது வரைக்கும் இருள் படுத்திட்டு இருந்தார். உங்களுடைய எண்ணங்களை கெடுத்துட்டு இருந்தார் ராகு. அந்த ராகு உங்களுடைய ராசியை விட்டு விலகி பனிரெண்டாம் இடத்துக்கு வர்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில அமையுதுன்னு வச்சுக்கோங்க. அதாவது ஆறாம் இடத்துல இருக்கிற கேது வந்து உங்களுக்கு நல்ல பலனை கொடுப்பார். உங்களுடைய கடன்களை எல்லாம் அடைக்கிறதுக்கு ஒரு வழியை ஏற்படுத்துவார். ஏன்னா போன வருடமெல்லாம் உங்களுக்கு ஏகப்பட்ட விரயங்கள் ஏற்பட்டுச்சு, கடன்கள்லாம் ஏற்பட்டது இல்லையா? அந்த கடன்கள் எல்லாம் இப்ப அடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் உங்களுக்கு. ராகு வந்து ராசியில இருக்கும்போது ஆரோக்கிய குறைகளை எல்லாம் ஏற்படுத்திட்டு இருந்தார். அடிக்கடி உங்களுக்கு சுகவீனங்கள் ஏற்படும். இப்ப நாலாம் இடத்துல குரு இருக்கிறதுனாலையும் ஆறாம் இடத்துல கேது இருக்கிறதுனாலையும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் வந்து கெட்டு போகாது. உடல் ஆரோக்கியம் வந்து உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு என்ன பண்ணுவார்? அவர் வந்து உங்களுடைய செலவுகளை வந்து கட்டுப்படுத்துவார். போன வருடமெல்லாம் எவ்வளவு செலவு உங்களுக்கு, கடந்த ரெண்டரை வருஷமாவே செலவோ செலவுதான். அதை எல்லாமே இந்த வருடம் உங்களுக்கு கட்டுப்படும். ஆனாலும் குருவோட பார்வை அங்க விழறதுனால சில சுப செலவுகள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால மீன ராசிக்காரர்கள் இந்த வருஷம் ஜென்மச்சனி நடக்கிறதுனால ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஆனாலும் பெருசா பயப்பட எதுவும் இல்லை. எல்லா விஷயத்திலையும் கவனமா இருந்துட்டீங்கன்னா இந்த ஜென்ம சனியிலிருந்து தப்பிச்சிடலாம். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.